Buck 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 buck. கோழி வா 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 வா, இங்கே வா இங்கே வா, இங்கே வெளியே போத. தங்கச்சிட்ட பேசி எவ்வளோ நாள் ஆச்சு. சரி தங்கச்சிக்கு ஒரு ஃபோனை போடுவோம். இந்த பிள்ளை ரூபாயில் ரூபா போட்டு விட்டோம் என்னவோ ஃபோனுக்குள்ளே என்னன்னு தெரியல, கேட்டுக்கிடுவோம். ஆ தங்கச்சி நல்லா இருக்கியம்மா? ஆமாம், இங்கே எல்லோரும் நல்லா இருக்கோம் தாயி. ஆ இந்த ஃபோனில் ரூபா அன்னைக்கு ஐயாயிரம் வாங்கினேன் பத்தியா, அதில் அவள் யாழினி போட்டு விட்ருக்கா, வந்துச்சா என்ன பாருண்ணே. அன்னைக்கு கொண்டுட்டு போடனா சொன்னோம்ல ஒருத்தி, அவள் ரூபாயை கொண்டு வந்துட்டா. அவன் சரி ஃபோனில் போட்டு விட்ருப்பலன்னே, போட்டு விட்டேன்னா நமக்கு இதை பற்றிலாம் ஒன்றும் தெரியாது பற்றியா, அதான் அடித்து கொண்டு சொல்லுவோம் அப்படின்னு அடித்தேன். ஆ என்னக்கா? ஆ நல்லா இருக்கேன்க்கா. ஆமாக்கா இங்கேயும் எல்லோரும் நல்லா இருக்காங்க. ஆமாம், அவள் ஸ்கூலுக்கு போயிட்டா, அவள் காலேஜுக்கு போயிட்டா, எல்லாத்தையும் அனுப்பி வச்சாச்சு. ஆமாம், அங்கே எல்லோரும் நல்லா இருக்காங்களா? அவன் வி விஜய் வந்து வந்துட்டானா ஒசூர்லேருந்து? யாழினி என்ன செய்யா? அத்தா என்ன செய்யக்கா? அப்படியாக்கா, ஐயாயிரரூபா அனுப்பி வச்சியாக்கா? அப்படியா, சரி சரி சரி, நான் அப்போ செல்ல பார்க்கேன். என்னக்கா வந்திருக்கும். அன்னைக்கு ஒன்றை ரூபா வாங்கினேன் பத்தியா, அது குழந்தை ஏதாவது ஒன்று சத்தம் போட்டுச்சோ? எனக்கு ஒரு மாதிரி இருந்து குழந்தைகிட்ட சொல்லாம வர நம்ம ரூபா வாங்கிட்டு வந்துட்டோமேன்னு. இவரும் சத்தம் போட்டாரு உங்கள் அத்தாங்காரரு, சொல்லாம பறையாமே வாங்கிட்டு வந்தேன்னு. அது ஒரு அவசரம் ஆனதுனால தான் வந்து கேட்டேன் தங்கச்சி. அதான் ரூபா என்ன என்னவோ என்னை அந்த பொம்பளை வந்து தந்த உடனே உனக்கு தான் போட சொன்னேன். குழந்தை ஒன்றும் சத்தம் போடலாமா, ஒரு மாதிரி இருக்கு எனக்கு. இல்லைக்கா, இல்லை இல்லை, அவங்க ஒன்றும் சொல்லலை, அவங்க அதெல்லாம் ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க. ரூபானா இவ்வளோ எடுத்தது இல்லை சொன்னேன். ஆனால் அப்படி அக்கா ரூபா கொடுத்தேன்னு சொன்னேன், அவங்க ஒன்றுமே சொல்லலைக்கா. சரி வச்சுட்டு போட்டுன்னு சொன்னாங்க. அதெல்லாம் ஒன்றுமே அவங்க பேச மாட்டாங்க அக்கா. நீ இப்போ அனுப்பிவிட்டேன்னு சொன்னால் கூட இவங்க சத்தம் தான் போடுவாங்க, ஏன் மைனிட்ட ரூபாலாம் வாங்கினேன்னு. இனி அதை பார்த்து எடுத்து நடக்கா, யார்கிட்டையும் ரூபா கொடுக்காத. பாவம்னு வந்தால் அஞ்சோ பத்தோ கொடு, அவ்வளோந்தான். அந்த நம்பி ஏமாற்றக்கூடியவங்களுக்குலாம் ஒன்றும் கொடுக்காதக்கா. அப்படியா? குழந்தைங்கள ஒன்றும் சொல்லலையா? சொல்லலையா? ஆ சரி சரி, அதான் நமக்குன்னு அவர் ஒன்றும் சொல்ல மாட்டார், நமக்கு தெரியும்ல. நம்மளும் எப்போ வந்து நிற்கவா செய்யும் அக்கா தங்கச்சி ரூபா தான்னு. அது அன்னைக்கு ஒரு அவசரம் ஆனதுனால வந்தேம்மா. இந்த இது கோயில் திருவிழா வருது பார்த்துக்கோ. ஆமாம், உன் அத்தாங்காரருக்கு தான் கோயில் கூட அது வ வருது. நான் அடுத்த வாரம் பார்த்துக்கோ, புதன் புதன்கிழமை தொடங்கும். புதன் வியாழன் வெள்ளி சனி ஞாயிறு, ஞாயிற்றுக்கிழமை முடியும் பார்த்துக்கோ. பிள்ளையெல்லாம் கூட்டிகிட்டு வாயேன். லீவுக்கே வாரேன் வாரேன் என்ன வருவேன்னு நினச்சேன். யாழினி வ வருவ ஆசை எதிர்பார்த்துட்டு இருந்தா வந்தா இல்லை. சரி லீவு முடிஞ்சிடல, அந்த கோயில் கூடக்கே வாங்க எல்லாரும், பிள்ளைய கூட்டிகிட்டு வா, நல்லா இருக்கும் பார்த்துக்கோ. ஓ சரி சரி, ஆமாம் இப்போ வருமே, அத்தானு குடும்ப கோயில் தானே. சரி சரி, அப்போ வாரோம். புதன் வியாழன்லாம் வர முடியாதுக்கா, பிள்ளைகளுக்கு ஸ்கூல் இருக்குது, அஞ்சு நாள் வந்து நின்று நிற்க முடியாதுல்ல, லீவும் போட முடியாது. பின்ன உன் குழந்தைனுக்கு சாப்பாடையும் பார்க்கணும், சாப்பாடு சுடுவோம்லாக்கா, அஞ்சு நாள் அங்கே வந்து இருந்தேன்னா கஷ்டம்ல.
நான் இப்போ ஒரு வெள்ளிக்கிழமை நைட்டு வாரேன், இல்லாட்டா சனிக்கிழமை காலையில் போல் கிளம்பி வாரேன். என்னக்கா இந்த லீவுக்கு வரணும்னு தான் பார்த்து. அப்போ பக்கத்தில் அந்த ஒரு நெட்டே ஒரு பிள்ளை வரும்ல, அந்த பிள்ளையும் வாரேன்னு சொல்லிச்சு. எல்லோரும் சேர்ந்து அங்கே போயிட்டு வரலான்னு பார்த்தா அந்த பிள்ளை கொஞ்சம் குழந்த உண்டாயிருக்கு, அது வரல. பின்ன வீட்லேயும் கொஞ்சம் வேலையும் அது இதுமா இருந்தால் அதான் வர முடியலக்கா. சரி இந்த கோயிலோட கண்டிப்பாக நான் வாரேன். பிள்ளைகிட்ட சொன்னால் ரொம்ப சந்தோஷப்படும். அங்கே போகணும் போகணும் பெரியம்மா வீட்டுக்கு போகணும் போகணுன்னு தான் சொல்லிட்டு இருந்து அப்புறம் நான் வாரேன். என்னக்கா சாப்பிட்டாச்சா? சமையல்லாம் பண்ணிட்டியாக்கா? நான் வந்து இது மீன் வச்சேன். இறால் வாங்கிட்டு வந்தாங்களா, மீன் கறி வச்சு ரசமும் வச்சேன். ஏ அந்த பிள்ளையா? ஏ அது குழந்த உண்டா இருக்கா? அங்கேயும் ஓடிட்டே கிடப்பாள் எப்போ பார்த்தாலும். அவளை ஓடி சிரிப்பாக இருக்கும். அவளை பார்த்தாலே எனக்கு சிரிப்பாக வரும். இன்னும் சிரிச்சா ஏதாவது சொல்லி விடுவாளுன்னு சொல்லி சிரிக்க மாட்டேன். உனக்கு அங்கே எப்பவும் மீன் தான் என்ன, டெய்லி மீன் சாப்பிட்லாம். அதுக்கு என்ன, நீ கடாபுரத்தில் இருக்க, நினச்ச நேரத்துக்கு எந்த மீனாலும் வாங்கி சாப்பிட்டுக்கலாம் என்ன. ஆனால் எப்படி தான் டெய்லி திங்கிங்களோ. சரி அதை கழுவுனாலே நமக்கு அருவருப்பாக இருக்கப்பா. இங்கே வாரத்துக்கு ஒருக்க வைக்கிறதுக்கே எனக்கு கழுவு பிடிக்காது. ஏதோ கழுவுவேன். நமக்கு இந்த மீன் சிக்கனு மட்டன்லாம் வேணும்னு இல்லை. இந்த பிள்ளைகளுக்காண்டி தான் எப்போமாவது வாங்கி வைக்கியது. நீ டெய்லி மீன் சாப்பிட்டு பழகிட்ட பற்றியா? நான் வந்து இந்த சொதி வச்சேன். சொதியும் வச்சு கீரை பொரியலும் வச்சேம்மா. இன்னும் தயிர் இருக்குது, நல்ல பசுந்தயிர் இருக்குது. போதும் எங்களுக்கு, அது போதும். நாங்கள் தயிர் இருந்தால் கூட ஊறுகாவும் தயிரும் தொட்டு சாப்பிட்டுப்போம். உங்களை மாதிரி அது வேணும் இது வேணும்னா நமக்கு கிடையாது. சரி பிள்ளைகளை கூட்டிகிட்டு வானே. ஐயையோ உன்ட்ட பேசிகிட்டு இருக்கீங்களே பாரு, அவ்வளோ கோழி எங்கே போச்சுன்னு தெரியலையே. அடுத்த கம்பவுண்டில் போயிட்டுனா கோழியை ஒரு குழம்பாக்கி போடுவானுவ. சரி தாய் நான் வைக்கேனே, அப்புறம் கூப்பிடு. இந்த போன்னு பேசக்கூடிய சுவாரஸ்யத்தில் கோழியை மறந்து போடணுமே நம்ம. பக்கத்து காம்பவுண்டில் போச்சோ என்ன தெரியலையே. ஏ buck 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 கோழி வா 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 buck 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 buck. ஒத்த கோழி தானே வந்திருக்கு, இனி ரெண்டு கோழி எங்கே விட்டு போச்சுன்னு தெரியலையே. இந்த மனுஷன் வந்து நம்மளை பாட பாடாப்படுத்திட்டு வர. கோழி எங்கே போச்சு, எங்கே போனா எங்கப்பா? Buck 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 buck. இந்த செல்லத்தாயி காம்பவுண்டுக்கு போயிட்டோம் என்னவோ தெரியலையே. அங்கே தாண்டி போயாச்சுன்னா கறியாக்கி போடுவாளுக. ஏட்ட போய் கேட்க. ஐயோ அடைச்சி போட்டாது போன் பேசினேன் இல்லையே.
ஏ காமாட்சி, என்ன தேடிட்டு நிக்கிறவ? என்ன காமாட்சி காத்துல விழாத்த போல நிக்க, என்ன தேடுறவ?
ஏங்க எங்கிட்டு போனீங்க? நம்ம கோழியில் பார்த்துட வேண்டியதானே.
ஆமா, நான் கோழியையும் பார்த்து வீட்டையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு வேலை வெட்டி இல்லை பேரு. போவியா அங்கிட்டு?
அதுக்கு இல்லைங்க, எங்கள் கோழி நின்னா தங்கச்சி போன் போட்டா பேசி இங்கே மேலே திரும்ப ஏன் கோழியை காணும், அதான் கோழியை தேடிட்டு இருக்கேன். இந்த செல்லத்தாய் கமெண்டுக்கு போயிருக்குன்னு நினைக்கிங்க, அங்கே தான் கோழி சத்தம் கேட்டுட்டு இருக்கு. போங்க, இப்போ இந்த ரெண்டு கோழியும் பிடிச்சிட்டு வாங்க. அது நல்ல வெடை கோழி, முட்டை விட்டுட்டு இருக்க போகுது. இந்த கோழியை நான் கொண்டு அழைக்கேன், போய் பிடிச்சிட்டு வாங்க.
ஆமாம், உனக்கு ஒரு கோழியை பார்க்க துப்பு இல்லை, என்ன இதுக்கு விரட்டி விடுக? நீ போ, செல்ல தாயி நல்ல தாயி வீட்டுக்குள்ள நீ போய் பாரு. எனக்கெல்லாம் முடியாதாயி, கால் இருந்து செத்து போயிருக்கு, எங்கனா கிடப்போன்னு இருக்கு. வெயில் என்ன வெயில் அடிக்குது, நான் படுக்க போறேன். சோறாக்குனியா?
ஏ போயிட்டு வரோம், அங்கே போய் கோழியை பிடிச்சிட்டு வரோம். சோறெல்லாம் ஆக்கி தான் வச்சுருக்கேன். போவும், போய் பிடிச்சிட்டு வரோம். நல்ல கோழி பார்த்துட்டுங்க. என் தங்கச்சி வேறு அடுத்த வாரம் வருவா. தங்கச்சிக்கு ஏதாவது கோழி அடித்து கொடுக்கலாம் பார்த்தீங்களா? போங்க.
ஓஹோ, உன் தங்கச்சி குடும்பத்திலிருந்துல வாராந்த அந்த கோழிக்கு இந்த வருத்து வரியோ? அப்படி ஒன்றும் கோழியா இருந்தீங்காண்டா. கோழி அப்படியே போட்டு சாப்பிடிய உயிர் எங்கேயா போய் சாப்பிட்டு சாப்பிட்டு யாரும் தின்னுட்டு போட்டு
உமக்கு என்னன்னு கேட்கேன். ஏன் தங்கச்சியை பற்றி தங்கச்சி தின்னா என்ன? கண்டவ திம்பா, என் தங்கச்சி திங்கக்கூடாதோ?
திங்கப்படாது டி. வா அத்தாங்காரன் என்ன ஒரு வார்த்தை கூப்பிட்டானா இந்த வீடு கட்டினதுக்கு பால் காய்ச்சதுக்கு? ஆ, ஒரு வார்த்தை கூப்பிட்டானா? மதிக்க தெரியாத பயலுவ. இவனுக்கு நம்ம பொங்கி போடணுமா கோழியும் சோறும்? போட்டி எங்க.
அவர் கூப்பிட தானே இங்கே வந்தார். அவர் வந்திருக்காருன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு நீர் தண்ணி அடிச்சுக்கிட்டு வந்து படுத்துக்கிட்டேரு, எந்திக்கலை. வேற என்ன செய்வார்? நீ உங்கள் த உங்கள் தலையில் தண்ணியை குறி விட்டு எழுப்ப விட முடியுமா? அதான் வந்து சொல்லிக்கிட்டு பத்திரிக்கை வச்சுட்டு போனார். இன்னும் என்னத்தை சொல்லிக்கிட்டு கிடக்கிறு, மதிக்கலை மிதிக்கலைன்ட்டு. போவோங்க, கோழியை பிடிச்சிட்டு வரோம். காலையில் என்கிட்ட சண்டைக்கு நிற்காதும். அது வீட்டு பால் காய்ச்சி தான் அஞ்சு வருஷம் ஆச்சு இல்லை, இன்னும் அதை நினச்சிட்டு இருக்கிறது. என் தங்கச்சி இந்த கோயில் கூடைய கூப்பிட்ருக்கேன், எல்லாரும் வருவாங்க. அவர் அவர் வாராரோ என்னமோ நமக்கு அது தெரியல. என் தங்கச்சியும் தங்கச்சி பிள்ளைகளும் வரும். சும்மா அதை இதையும் பேசிகிட்டு இருக்கக்கூடாது, தண்ணி அடிக்கக்கூடாது. ஒழுங்காக மனுஷன் போல் இருக்கு இருந்துக்கிடணும் சொல்லிவிட்டேன்.
அப்போ நானும் ஒன்று சொல்லுறேன் கேட்டுக்கோ. என் வீட்டில் உள்ளவங்களும் எல்லாரும் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எல்லாரும் கோயிலுக்கு வந்திருப்பாங்க. அவங்கள்ட்ட என்ன ஏதுன்னு கேட்கணும், நீ வீட்டுக்கு வாங்கன்னு அழைக்கணும். அப்போதான் உன் தங்கச்சிக்கு நான் மதிப்பு கொடுப்பேன். சும்மா அந்த சாமி ஆட்டம்லாம் ஏன்டா ஆடப்படாது.
உங்கள் அக்கா தங்கச்சிகளை கூப்பிட்டுட்டாலும் அந்த குறை சொல்லதுக்குனே வருவாளுக. நல்லா திம்பாளுவ, தின்னுட்டு அங்கே போய் குறையும் பேசிட்டு போவாளுக. இவள மதிக்கணுமாமா. ரொம்ப தான் துள்ளிட்டு திரியாரி திரியாதிக்கணும். போவோங்க. என்னத்துக்கு ரெண்டு பேரும் இப்படி கிடந்து அலறிட்டு கிடக்கீங்க? ரோட்டில் கிடந்துக்கிட்டு என்ன கேவலப்படுத்திடுவீங்களோ? ரெண்டு பேரும் உள்ளே போங்க. அங்க கோழியும் கொக்கும் தான். ஏம்மா நீ வாயை சும்மா இரியாம்மா. எப்ப நீ சும்மா இருப்பா? அம்மா என்ன எதுவும் கேட்பாக. நீங்களும் அங்கே சித்தி வரும், நீங்களும் ஒன்றும் சொல்லக்கூடாது. சண்டை போட்டு இருக்காதீங்க. வருஷத்துக்கு ஒருக்க தான் கோயில் கூட வருது. நல்லபடியாக சந்தோஷமா வரக்கூடியவங்க அனுப்பி வைக்கணும்ப்பா. போங்க அங்கே.
யாழினி, அதுக்கு இல்லை மக்களே, உங்க அம்மா அவங்க தங்கச்சி இந்த ரொம்ப துள்ளிட்டு இருக்கா, அதுதான் அவன் தட்டி வைக்கணும் பத்தியா, இல்லை ரொம்ப கூ எகிரிட்டு இருப்பா. அதான்.
சரிங்கப்பா, நீங்கள் விடுங்க. வாங்க, சாப்பாடு வச்சு தரேன். வாங்கப்பா, உள்ளே வாங்கப்பா, வாங்கப்பா.
இங்க பாரு, ஒழுங்கா இருந்துக்கோண்ணே. சும்மா அந்த வேலை வாங்குறதான் ஏன்ட்ட வச்சுக்க கூடாது. கோழியோ எதையோ போய் பிடி, போ போங்க.
நீர் அங்கிட்டு போகும். ஒரு கோழியை வச்சுக்கிட்டு என்ன சண்டைக்கு வராரு அம்மா? கோழி எந்த ஆளையும் போட்டு எனக்கு என்ன? நல்ல வெடை கோழி எவ்வளோ தின்னுட்டு போட்டு.
யாழினி, நீ போ மக்களே, அம்மா கூட்டு உள்ள போ. நாங்கள் கோழி அங்கே அங்கே எங்கிட்டாவது நிக்கான்னு போய் பார்த்துட்டு பிடிச்சிட்டு வரேன் என்ன?
சண்டை போடாதீங்க ரோட்ல, என்ன சீனு வருது எனக்கு உங்களோடி. என்னென்னு தொலைங்க, நான் போகிறேன் உள்ள.
ஏட்டி, இப்போ நீ எதுக்கு திரும்பி நிற்க அங்கே மர? ஆ, போ, பிள்ளைக்கு சோத்தை போட்டு கொடு, நான் போய் கோழியை பிடிச்சிட்டு வரேன்.
இதைத்தானே நான் உன் அம்மாட்ட முதலே சொல்லுவேன். ஆ, அதை முதலே பிடிச்சிட்டு வந்தால் இவ்வளோ இம்பிட்டு பேச்சு ஆகுமா? சண்டைக்கு நிற்கிறீரு, போகும்.
இந்த இவளுக்கு ஒரு கோழியை வீட்டில் பார்க்க தெரியல, நம்மள்ட்ட கிடந்து சாடுது அம்மா. என்ன செய்ய, கோழி எங்கே போச்சுன்னு தெரியலையே. சரி, இந்த கோழிகிட்ட கேட்டு பார்ப்போம். ஏ கோழி, உங்களோட ஒரு கோழி இருந்துச்சுல, அது எங்கே போச்சு? <laughs> கோழிகிட்ட போய் கேட்கும் பாரு.